உயிர் இயற்கை விவசாயிகளின் நேரடி விற்பனை அங்காடி. Healthy food, healthy living. Download today from Google Play Store. Uyir online app, trusted by more than ten thousand families.
ஆள் ஆளுக்கு எல்லாரும் அங்கே வந்தவன் எல்லாரும் பார்த்தீங்கன்னா முத நாள்லேருந்து வந்து உட்காந்துருக்கான். அது குறிப்பாக தளபதி விஜய் நடந்து வரும்பொழுது எல்லா பேரும் கேமரா கைமாக தான் இருந்தான். அப்போது எவ்வளோ ஃபுட்டேஜ் அங்கே வச்சுருப்பானுங்க பசங்களுக்குள்ளே. இந்த விஷயத்தை பொது வெளியில் வந்தால் ஆதாரத்தை அவன் எடுத்து அனுப்புவானே, நம்ம மாட்டிப்போமேன்னு யோசிக்காமல் வெறும் ஒத்த இரநூறுவாய்க்காக இப்படி தொக்கம் மாட்டிக்கிட்டு இப்போ செய்ய சொன்னவனுடைய அறிவு எவ்வளோ இருக்கும்ன்றது உங்களுக்கு புரியுதலை. சவுக்கு சங்கருடைய பர்சனல் வாழ்க்கையை குறித்து உனக்கு பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்குது
அவர் அந்த வீடியோவில் அவர் ஏதோ திட்டியிருந்தார்ல,
சார்? வீடியோவில் திட்டினாக்கா நீ அதுக்கு பதில் சொல்லு, உன்னை உள்ளே விடலைனாக்கா அதை பற்றி பேசு. கூப்பிட்டு வந்து ஒரு ஒரு பெண் வந்து நீ அவன் புருஷனை விட்டுட்டு வந்துட்டு நீ இப்போ நீ வந்து பொண்டாட்டி விட்டு வந்துட்டேன்னு சொல்லி இப்படி பேசி அநாகரிகமான விஷயத்த பேசுறதுக்கு எதுக்குடா ஊடகம் உனக்கு?
இது ஒரு வகையான ஜேர்னலிசம் சார். என்ன நீங்கள் அசால்ட்டாக பேசுகிறீங்க?
செருப்பு வாயில் கவ்வை கொடுத்துட்டு அடிப்பாங்க சார் கூட்டத்தில் சிக்கினா. ஆனால் அந்த ஒத்த வாரத்தில் மொத்த கூடாரமும் வெளியில் வந்துருச்சு பாருங்க பூனைக்குட்டி.
ஜங்கிள் ஜங்கிள்னு தான் சொல்லணும், அங்கிள் அங்கிள்னு சொல்லக்கூடாது.
ம், அதை தான் சொல்கிறேன். உனக்கு என்னப்பா, நீ என்ன வேணால் பேசுவ, நீ மரத்து கூட பேசுவ, மாடு கூட பேசுவ, இங்கே மைக் அடித்தாலும் என்ன வேணால் பேசுவ, அங்கே போய் பாதிரியார் கூட்டத்தில் வந்து பழுக்கு பழுக்குன்னு வாங்கிட்டு ஒழுக்கமாக பைபிளை படிச்சுட்டு பேசு. அவன் சொன்னது செமையாக இருந்துச்சு. ஏதாவது ஏடா கூடமாக பேசாத. ஒரு ஆட்சியில் கள்ளச்சாராயம் காய்ச்சறதை தடுக்க துப்பு இல்லாமல் போலீஸுக்கு தெரியாமல் உட்காந்து ஒருத்தன் காய்ச்சிட முடியுமா அவ்வளோ பேருக்கு? ஆனால் சார் காய்ச்சினவனுக்கு பத்து லட்சம் கொடுக்குறாங்க சார் இந்த கவர்மெண்ட்டு, சேர்த்து குடித்தவனுக்கு பத்து லட்ச ரூபா கொடுக்குறாங்க சார் அந்த குடும்பத்துக்கு. நம்ம இது எப்படி பார்க்கும் நீதிமன்றம்?
ஈக்குவலாக ட்ரீட் பண்ணாங்கன்னு பார்க்கணும்,
ஆ, சமூக நீதி அதானே.
சரிசமமாக.
சாராய சமூக நீதினு எடுத்துக்கலாமா?
உங்களது RETROLUXE யூடியூப் சேனல்ல தற்பொழுது அரசியல், சினிமா மற்றும் வரலாற்று செய்திகள் மாதத்திற்கு பத்து மில்லியனுக்கு மேல நம்முடைய நேயர்களிடத்துல சென்றடையுது. இந்த நிகழ்ச்சிகள்ல உங்களது பிசினஸை விளம்பரப்படுத்தவும் மில்லியன் கணக்கான நேயர்களுக்கு கொண்டு சேர்க்கவும் ஒரு அரிய வாய்ப்பு. தொடக்க கால சலுகையாக மாதத்திற்கு வெறும் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாயிலிருந்து ஆரம்பமாகிறது.
RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் திரு rawther ibrahim அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நலமா இருக்கு சார்.
tvk மாநாடு இருபத்தி ஓராம் தேதி நடந்துச்சு. இன்னைக்கு நம்ம பேசிகிட்டு இருக்க இன்னைக்கு தேதி வந்து இருபத்தி ஒன்பது. இன்னமும் அதோட அந்த இது வந்து குறையல. அதை பற்றின பேச்சுக்கள் ஏதோ ஒரு வகையில் அது பாசிட்டிவாகவோ நெகட்டிவாகவோ ஏதோ ஒரு வகையில் அது இருந்துக்கிட்டே இருக்குன்றது, இம்பேக்டை கிரியேட் பண்ணியிருக்கு அப்படின்றத தாண்டி அந்த மாநாட்டில் பவுன்சர் வந்து பவுன்சர்ஸ் வந்து ஒரு பையனை தள்ளி விட்டதாக ஒரு வழக்கு.
இம்பேக்ட் இருந்துக்கிட்டே இருக்கு. ம்
இந்த வழக்கில் ரெண்டு பேர் வந்து போட்டி போடுறாங்க. என்ன தான் தள்ளி விட்டாங்க, இல்லை நான் தான் என்னை தான் தள்ளி விட்டாங்க அப்படின்னு சொல்லி. நம்ம வந்து பல வினோதமான வழக்குகளை இந்த நீதிமன்றம் வந்து பார்த்துருக்குன்ற வகையில் இது ஒரு வித்தியாசமான ஒரு வழக்காக இருக்குது. இல்லை என்ன தான் தள்ளி விட்டார், அந்த வீடியோ பாருங்கன்னு அவங்க, இல்லை நான் தான் அது அப்படின்னு சொல்லி இவங்க அப்படின்னு என்ன, யார் யாரை தான் தள்ளி விட்டாங்க, யார் உண்மையான கீழே விழுந்தது யார் sir?
The line is always a line சொல்லிட்டு தளபதி அங்கே சொன்னார். சிங்கம் கர்ஜித்தால் எட்டு கிலோமீட்டருக்கு தான் கேட்குனாக்கா, இது இன்னைக்கு விஜய் தளபதி விஜய் அவர்களுடைய கர்ஜனை வந்து எட்டுத்துக்கும் கேட்டு எட்டு நாளையும் தாண்டி இன்றைக்கி வந்து ஒரு பெரிய ஒரு அதிர்வலை, அதுவும் தமிழ்நாட்டை தாண்டி கிட்டத்தட்ட உங்களுக்கு ஆல் ஆல்மோஸ்ட் வேர்ல்டு லெவலில் எல்லா இடத்துலையுமே அந்த மாநாடு, அந்த அவர் அவர் பேசின அந்த ஸ்பீச்சு, குறிப்பாக அங்கிள்ன்றது எல்லாமே பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குது. இன்றைக்கு ஆதாரத்தோடு பவுன்சர் யாரை தூக்கி பிடிக்கிறாங்களோ அந்த பையன் ஆதாரத்தோடு என்னைத்தான் சொல்லி காமிச்சிட்டான். சம்மந்தமே இல்லாமல் ஒருத்தன் உள்ளே வந்து உருட்டிகிட்டு இருக்கான் பாருங்க. அவன் யாரான்னு சொல்லி பார்த்தாக்கா திமுக கொடியோட ஊர்வலம் வர ஆள்கிட்ட போயிட்டு மாலையை போட்டு சால்வையை போட்டு நின்றுக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்னு தெரியும் பொழுது அவன் எந்த பின்புலத்துலேருந்து வந்திருக்கான்னு தெரியுது. பேர் வேறு சரத்து. சரத்துனால நம்ம நாட்டாமையும் வருவார், தம்பியும் வராப்புல. ஸோ இவங்க எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு, அதாவது எவ்வளோ பெரிய கட்சின்னு சொல்கிறீங்க, பெரிய ஆலமரம்னு சொல்லக்கூடிய நீங்கள் பல சின்ன சின்ன பசங்களை வச்சு தான் உங்கள் கட்சியை வந்து நகர்த்தி கொண்டு போய் உங்கள் மேல் இருக்கக்கூடிய விமர்சனத்தை வந்து அரசியல் ரீதியாக இருக்க விமர்சனத்தை வந்து எதிர்கொள்வதற்கு திராணி இல்லாமல் மடைமாற்றக்கூடிய வேலையைத்தான் செய்கிறார்கள் இன்றைக்கி ஊடகத்தில் பட்டவத்தமாக மக்களுக்கு புரிய ஆரம்பிச்சிருச்சு நம்ம பொழுது. அப்புறம் என்ன கட்சின்னு வச்சு என்ன என்ன பிரயோஜனம் ஒரு கேள்வி இருக்குல்ல சார். நீங்கள் அந்த பையன் எதிலடா போனேன், எப்படி வந்த மாநாட்டுக்கு, என்ன பண்ணேன்னு ஒரு ரெண்டு மூணு கேள்வி எக்ஸ்ட்ரா நிருபர்கள் கேட்க ஆரம்பிச்சோன்னே போதும் நிப்பாட்டிக்கங்க, அவன் சொன்ன வார்த்தை சரத்து நிப்பாட்டிக்கங்கன்ட்டு சம்மந்தப்பட்ட பையன் வந்து ஆதாரத்தோடு காட்டுறான். இன்றைக்கி அந்த ஃபுட்டேஜே வந்துருச்சு. உங்களுக்கு வெறும் ஃபோட்டோ வந்திருந்தால் கூட பரவாயில்ல, வீடியோ ஃபுட்டேஜோடு இருக்குன்னும் பொழுது அப்போ தொடர்ச்சியாக tvk மீதும் தளபதி விஜய் மீதும் வந்து ஒரு காழ்ப்புணர்ச்சியில் அங்கிள்னு சொன்ன வார்த்தை ஏதோ கெட்ட வார்த்தை மாதிரி எவ்வளோ பெரிய அதிர்வலையை உங்களுக்கு ஏற்படுத்தியிருந்தா, ஒட்டுமொத்த நபரும் கதறினதை விட எஃப்ஐஆர் போடணும், இது ஒரு வழக்காக மாற்றணும், இதை வேறு மாதிரி செய்யணுன்றதுக்கு ஒருத்தன் கூடமா அறிவானவன் இல்லை அவங்க கட்சியில். கேட்குறேன் நான், ஏன்டா உங்களுக்கு புத்தி இருக்குமா இருக்காதா? புத்தியோட கொஞ்சம் ஏதாவது யோசிச்சு இங்கே பாரு, கோடிக்கணக்கில் அங்கே வந்து இந்த விஷயம் வந்து உலகம் முழுக்க ட்ரெண்ட் ஆயிடுச்சு. ஆள் ஆளுக்கு எல்லாரும் அங்கே வந்தவன் எல்லாரும் பார்த்தீங்கன்னா முத நாள்லேருந்து வந்து உட்காந்துருக்கான். அது குறிப்பாக தளபதி விஜய் நடந்து வரும்பொழுது எல்லா பேரும் கேமரா கைமாக தான் இருந்தான். அப்போது எவ்வளோ ஃபுட்டேஜ் அங்கே வச்சுருப்பானுங்க பசங்களுக்குள்ளே. இந்த விஷயத்தை பொது வெளியில் வந்தால் ஆதாரத்தை அவன் எடுத்து அனுப்புவானே, நம்ம மாட்டிப்போமேன்னு யோசிக்காமல் வெறும் ஒத்த இரநூறுவாய்க்காக இப்படி தொக்கம் மாட்டிக்கிட்டு இப்போ செய்ய சொன்னவனுடைய அறிவு எவ்வளோ இருக்கும்ன்றது உங்களுக்கு புரியுதலை. அப்போது நீங்கள் என்ன தான்
இல்லை, இதெல்லாம் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி அப்படின்ற அளவில் நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பார்க்குறீங்களா?
முட்டாத்தனம் சார், முட்டா பையன் மாதிரி செஞ்சுட்டு என்ன ஸ்ட்ராட்டஜி உனக்கு? முட்டாள்தனம் தானே அது.
இல்லை, இவ் இதெல்லாம் இப்படி நடந்துச்சு, பவுன்சர்ஸ் தூக்கி போட்டுட்டாங்க அப்படின்றது மூலியமா வந்து இதெல்லாம் ஒரு தவறான செயல், ரேம்ப் வாக் பண்ணுறதே ஒரு தவறு, இதெல்லாம் நீங்கள் வந்து பண்ணக்கூடாதுன்றதுக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜியாக பார்க்குறீங்களா நீங்கள்?
ம் ம் எதுக்கோ ட்ரை பண்ணாங்க, ஆனால் எடுபடாமல் போச்சுல. இது எப்படி நம்ம பார்க்குறதுன்னா, இந்த இப்போ கூட அண்ணன் சர்ச்சில் போய் பேசி யாரு ஒழுங்காக பைபிளை படிச்சுட்டு வந்துட்டாங்க. நீ பைபிளை படிக்காமல் தேவையில்லாமல் உருட்டாத. ஏன்னா எப்பயுமே நான் ஆரம்பத்துலேருந்து அதான் சொன்னேன், நீ அரசியலில் என்ன வேணால் உருட்டலாம், தாயை கட்ட ஒன்றுக்கு ரெண்டாக வாங்கி வச்சுட்டு உருட்டிட்டு கிட. ஆனால் ஒரு மதத்தை மதத்தை குறித்தோ மார்க்கத்தை குறித்தோ பேசும் பொழுது, அதுவும் குறிப்பாக உங்களுக்கு தரவுகளோடு இருக்கக்கூடிய விஷயத்தை பேசும்போது தெரிஞ்சால் பேசணும், தெரியாட்டி பேசக்கூடாது. நான் அதை எப்படி seeman அவர்கள் அப்படி செஞ்சு மாட்டிட்டாரோ அந்த மாதிரி தான் நான் இதையும் பார்க்குறேன். இப்போ இது வந்து அப்பட்டமான ஒரு முட்டாள்தனத்தை நீங்கள் வந்து கையில் எடுத்து விஜய் அவர்களுக்கு எதிராக நீங்கள் நகர்த்தக்கூடிய காய் எல்லாமே உன் லெவலுக்கு இவ்வளோ தான் முடியுன்றது தான் உன்னால் பார்க்கும்போது, அப்போ நீ என்ன பெரிய கட்சி? நீ எப் நாங்கள் நான் நீங்கள் நாம் நம்ம யோசிச்சதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இவர்கள் என்னெல்லாம் செஞ்சுருக்காங்கன்னு யோசிச்சு பாருங்களேன்.
ம்
திடீர்னு குழி வெட்டினது, அந்த பக்கம் வாகனங்கள் போகிறதுக்கு தடை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சேர் கொடுக்க விடாமல் பண்ணது, அங்கே வந்து முக்தார்னு ஒரு முட்டாப்பையில் வந்து அனுப்பிச்சி விட்டது, இந்த மாதிரி ஒரு அடுத்தடுத்து அடுத்தடுத்து. ஏன்னா எதுக்கு நம்ம வந்து அந்த ஆளை கடும் விமர்சனம் பண்ணுறோன்னாக்கா, ரொம்ப நாகரீகமாக நீங்கள் வந்து ஊடகத்தை நடத்தி கொண்டு போனால் எந்த விமர்சனமே கிடையாது. இப்போ இந்த எஸ்வி சேகர் கூடயும் இன்னொரு ஒரு திமுகவில் ஏற்கனவே வந்து நம்ம துரைமுருகன் மீது ஒரு ஆள் குறை சொல்லிட்டு வர்றது தான் ஏற்கனவே ஒரு கேஸ் ஆச்சு தெரியுமா?
ம்
அந்த அந்த ஆளை கூப்பிட்டு உட்கார வச்சு தனிப்பட்ட ரீதியான முறையில் சவுக்கு சங்கருடைய பர்சனல் வாழ்க்கையை குறித்து உனக்கு பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்குது
அவரு அந்த வீடியோவில் அவர் ஏதோ திட்டியிருந்தார்ல,
சார்? வீடியோவில் திட்டினாக்கா நீ அதுக்கு பதில் சொல்லு, உன்னை உள்ளே விடலைனாக்கா அதை பற்றி பேசு. கூப்பிட்டு வந்து ஒரு ஒரு பெண் வந்து நீ அவன் புருஷனை விட்டுட்டு வந்துட்ட, நீ இப்போ நீ வந்து பொண்டாட்டி விட்டு வந்துட்டேன்னு சொல்லி இப்படி பேசி அநாகரிகமான விஷயத்த பேசுறதுக்கு எதுக்குடா ஊடகம் உனக்கு?
இது ஒரு வகையான ஜேர்னலிசம் சார். என்ன நீங்கள் அசால்ட்டாக பேசுகிறீங்க?
செருப்பு வாயில் கவ்வை கொடுத்துட்டு அடிப்பாங்க சார் கூட்டத்தில் சிக்கினா. இது ஜேர்னலிசம் கிடையாது. அன்னைக்கு நீ வந்து கூட்டம் இல்லாதப்ப
அப்படிதான் சார் சொல்கிறாங்க. அதெல்லாம் அதுதான் ஜேர்னலிசம்னு சொல்கிறாங்க.
அதை அதை தான் சொல்கிறேன். நீ இதுக்கு இதுக்கு எதுக்கு இவனுக்கு போலீஸ் பாதுகாப்பு?
கொடுத்துருக்காங்களா?
ம் இந்த அப்படி மடத்தனமாக பண்ணுறது தான்.
எதுக்கு? போகிற இல்லை இல்லை அது நிஜமாவே போலீஸ் பாதுகாப்பு இருக்கா?
ஆ ஆமாம் கொடுத்துருக்காங்க.
ஓ
ஆனால் மாநாட்டுக்கு போலீஸோட வரல. நீ துண்டை தூக்கி சிக்கி போன நம்ம வேறு ஏதோ ஒரு ஸ்ட்ராட்டஜி நீ கையாள நினச்சேன். ஆனால் இது போல் வந்து முட்டாள்களாக வந்து இல்லாதபடி கொண்டு வந்து வச்சுக்கிட்டு இவங்களை வச்சுட்டு ஒரு அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்குது.
இல்லை, அது அவர் பேசுவார், அப்படி தான் பேசுவார்ன்றதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம். ஆனால் எஸ்வி சேகர் கூட பேசும்போது பின்னாடி எதுக்கு விஜயோட ஃபோட்டோ ஒரு மாதிரி வித்தியாசமான அந்த முடி இல்லாதது மாதிரி வச்சு பண்ணியிருக்காரு, என்ன அது என்ன ரீசன்?
ம் விஜய் தளபதி விஜயோடைய புகைப்படத்தை வந்து வழுக்கத்தலை போல் நீ வச்சிருக்கிற.
ஆ
நீ சரியான ஆம்பளை முதல்வர் ஸ்டாலினுடைய புகைப்படத்தை அப்படி வைப்பியா? அவர் விக்கு வச்சிருக்காருன்னு தெரியும் இல்லையா? அது அவர் தனிப்பட்ட உரிமை, அதை நம்ம விமர்சிக்கவே முடியாது. ஆனால் நீ அதே மாதிரி அவர் வச்சிருவியா? ஆனால் இந்த மாதிரி ஆட்கள் வந்து நாளைக்கு ஆட்சி மாறும் பொழுது நாளைக்கு வேறு ஆள்கிட்ட போய் காசை வாங்கிட்டு இந்த மாதிரி கேவலமான வேலையை பார்ப்பானுங்க. இதுங்கெல்லாம் விஷச்செடிகள். இதை இப்படி வளர்த்து விடுறதுன்றது திமுகவுக்கு பேராபத்து, மிகப்பெரிய பேராபத்து. அதை முடியும். இது முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஆட்சி அதிகாரத்தை எப்படி நடத்தணும், எப்படி கொண்டு போகணும்னு தெரியாமல் எல்லாமே வந்து கிறுக்குத்தனமாக உட்காந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. இங்கேருந்து கிளம்பி போயிட்டார் நம்மால்.
யாரு? ஸ்டாலின் அவர்கள் பீகாருக்கு பார்த்தீங்களா அதை?
என்ன பீகார் அது அது ஒரு பிரச்சனையா உங்களுக்கு? பீகாருக்கு போனது ஒரு பிரச்சனையா?
ஆமாம், அது பிரச்சனை இல்லை.
ஏன் என்ன
இப்போ அதுக்கு அடுத்து இப்போ கேள்வி கேட்குறேன், அதை கரெக்டாக செய்வாருன்னு சொல்ல சொல்லுங்கள். பீகாருக்கு நீங்கள் எதுக்கு போனீங்க?
இந்த ஓட்சோரி, அதுக்கு தான் ராகுல் காந்தியோட பேரணி.
ஓட்டு திருட்டை குறித்து இது பண்ணுறதுக்கு.
ஆமா,
அங்கே போய் நீங்கள் யார் பேர் சொன்னீங்க?
ராஜீவ் காந்தி. இவன் டிஎம்கேல இருக்காரு ராஜீவ் காந்தி அவரு சார். நீங்க என்ன சார், நீங்க உடனே ராஜீவ் காந்தினா அவங்க அப்பா இவருன்னு நினைச்சிட்டீங்களா? ராகுல் காந்தி
ஓஹோ, அங்கே போய் ராகுல் காந்தின்னு சொல்ல வர இடத்துல நீங்கள் டிஎம்கே ராஜீவ்காந்தியை சொல்லி
சார் அவரு ஏதோ ஒன்று யோசிச்சுட்டே இருந்திருக்காரு, ராஜீவ் காந்திக்கு ஏதோ ஒரு சம் கொடுக்கணும்னு பேசிட்டு இருக்கும்போது ராகுல் காந்தி போல my dear Rajiv காந்தின்னு ராஜீவ் காந்தியை சொல்லிட்டாரு.
டிஎம்கேல உள்ள ராஜீவ்காந்தியை பற்றி.
டிஎம்கேல ராஜீவ் காந்தியை முன்னாள் நான் தமிழ் கட்சியில இருந்து கொள்கை இதுக்காக இங்க அதெல்லாம் விட்டுருங்க, அதெல்லாம்
சரி, ஓகே, சூப்பர் சூப்பர். ம் கலைஞரை கழுவி கழுவி ஊற்றி அது அதெல்லாம் விட முடியாது.
அவர் கழுவி ஊத்துனது என்ன, அவர் கழுவி ஊத்துனது என்ன டெலீட்டா பண்ணிட்டாங்க?
திமுக பச்சை பச்சையா கேவல கேவலமா கேட்டு இருக்கு இருக்கு அது எப்படி?
இல்ல இல்ல இருக்குல்ல, அவர் கழுவி ஊத்துனது தான் இல்லைன்னா சொல்ல.
ஆ ஆ
அப்புறம் திமுகவுடைய கொள்கைகள் கோட்பாடுகள்லாம் பிடிச்சி ஸ்டாலின் அவர்களுடைய அந்த கரிஸ்மேட்டிக்கை பிடிச்சி உதயநிதியோட அந்த நடிப்பெல்லாம் பிடிச்சி போய் உள்ள வந்திருக்காரு.
ஓகே. ஆனா அவ்வளோ இடத்துலையும் உங்களுக்கு திமுகவில் இருக்க ராஜீவ்காந்தி நினப்பு வந்திருக்கு பாருங்க மைண்ட்ல அவருக்கு.
அவருக்கு வந்திருக்கு பாருங்க
என் தூக்கத்தை கிடக்காதீங்க, கனவு கண்ணி போல செய்யாதீங்கன்னு சொன்னதெல்லாம் இதான் போட்டிருக்கு. ஆனால் நீங்கள் சரி அதெல்லாம் நீங்கள் யார் பேரோ உளர்னீங்க, என்னமோ செஞ்சீங்க, விட்டுருங்க. அதை வந்து இவங்க எடிட் பண்ணி வேறு திமுக போட்டுட்டு இருந்தான். டேய், அவர் தான் தப்பாக பேசிட்டார, விட்டு தொலைய வேண்டியதானே. எப்போ ஒரு இடத்துல ராகுல் காந்தின்னு சொன்னதை எடுத்து போட்டு வாய்ஸ் மாடுலேஷனை போட்டு பேட்ச் ஒர்க்கு ரொம்ப கேவலப்பட்டாங்க.
பேட்ச் ஒர்க்.
சரி ஓகே, நீங்கள் வந்து ஓட்டு திருடை குறித்து பேசுறதுக்காக போயிட்டீங்க.
ஆனால் அது இப்படியும் யோசிக்க முடியுன்றதெல்லாம் கூட நல்லா தான் இருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு இது.
என்ன சார்?
அதாவது இங்க ராஜீவ் காந்தின்னு சொல்லியாச்சு, ஆனா அதாவது மற்ற சேனல்லாம் பார்க்கும்போது ராஜீவ் காந்தி ராஜீவ் காந்தின்னு வருது.
சார் இது
திமுகவோட இதுல போய் பார்த்தா ஐடி விங்ல பார்த்தா ராகுல் காந்தின்னு சத்தமா வருது, ராகுல் காந்தி.
ஆ ஆ இது சரியான பைத்தியங்கள சரியாகாத பைத்தியம்னு ஒரு டைலாக் வரும்ல, அது போல் இவங்க எப்படி தான் அப்படி உட்காந்து யோசிக்கிறானுன்னு தெரியல. இதில் இப்படி யோசிச்சு இப்படி போட்டீங்க. நான் என்ன கேட்குறேன், சரி ஓட்டு திருடை கண்டிச்சு தான் நீங்கள் அங்கே போய் பேசுனீங்க.
எனக்கு அதெல்லாம் கூட பரவாயில்ல, விட்டுட்டு அந்த மாத்துவாங்கல்ல ராகுல் காந்தின்னு, இதெல்லாம் ஒரு வேலைன்னு ஒருத்தன் செய்வான்ல, சரி இதெல்லாமா நம்ம செய்யணும்
ம் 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 சார் எவ்வளோ இருக்குது தெரியுமா? ஆளுங்கட்சி யாருன்னு தெரியல, எதிர்கட்சி யாருன்னு தெரியல. சரி ரைட்டு, அதை விடுங்க. இப்போது ஓட்டு திருடை குறித்து அங்கே போய் பேசிட்டீங்கல்ல, இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளே ஓட்டு திருடை வச்சு தான் எல்லாமே செய்கிறாருன்னு நீங்கள் வந்து முடிவு பண்ணி தீர்மானம் நிறைவேற்றி உங்கள் உட்காந்து செஞ்சீங்க திமுக சார்பில். இனி மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்தால் கோபேக் மோடி திமுக காட்டுவியா?
காட்டுவாங்களே. ஏன் ஏன் எதிர்ப்பாங்க?
திராணியோடு எதிர்ப்பியா?
என்ன எங்கன்னா தமிழ்நாட்டுக்கு வரும்போது தான் காட்டுவாங்க.
ம் எங்கே எங்கே ஆ காட்டிடுவாங்க. நீங்கள் கருப்பு சட்டை போட்டதுனால கொண்டு தீக்கா நினச்சிட்டு பேசக்கூடாது. திமுக காட்டுமா?
சட்டெல்லாம் அழுக்கா கிடக்கு, வேற சட்டை போட்டு வந்திருக்கேன்.
திமுக காட்டுமா? ஸ்டாலின் அவர்கள் செய்வாரா?
ஏன் அந்த சந்தேகம் வருது உங்களுக்கு?
எப்படி சார் செய்வாங்க? ஸ்டாலின் அங்கிள்னு சொன்னால் பிஜேபிக்காரன் முழுக்க உள்ளே வந்து நிற்கிற, அண்ணாமலை உள்ளே வர, சரத்குமார் உள்ளே வர, நயினார் நாகேந்திரன் உள்ளே வர, மாறி மாறி வர. அதுலேயும் சார் நம்ம சரத்து, அது எப்படி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நபரை நீங்கள் வந்து அங்கிள்னு சொல்ல போச்சு, மிஸ்டர் மோடின்னு சொல்ல போச்சு? ரைட்டு, நீ ரோசகார ஆம்பளை தானே, நான் ஒத்துக்கிறேன். நயினார் நாகேந்திரன் சொல்லுங்கள் அண்ணாச்சி இப்போ என்னாச்சு அப்படின்னு கேட்குறாரு. யாரும் முதல்வரை பார்த்து. இவர் அண்ணாச்சி முந்திரி திராட்சைன்னு பேர் வைக்கிறது அவர் வச்சிருக்கோமா நம்ம? ஏ இப்போ ஏற்று கேளு, சரத்து அண்ணாமலை இப்போ நீ பேசுகிற,
அவர் ஏன் இமான் அண்ணாச்சியை கூப்பிட்டாரு?
அது இம்மான் கிடையாது, ஸ்டாலின் அண்ணாச்சிங்கிறாரு, தெளிவாக சொல்கிறாரு. சொல்லுங்கள் அண்ணாச்சின்ட்டு. நீ எதுக்கு இப்போ அண்ணாச்சின்னு சொல்கிறீங்க? கேட்கணும்ல. அங்கிள்னு சொல்லக்கூடாதுன்னா அண்ணாச்சின்னு சொல்லக்கூடாது, கரெக்டா? இப்போ பேச சொல்லுங்கள் ரெண்டு பேரையும். முழுக்க முழுக்க இவங்க சாவாசம்லாம் எப்படி இருக்கு உங்களுக்கு தெரியுதா? திமுகவும் இதுவும் பின்னி பிணைஞ்சிருக்குன்னா அங்கிள்னு சொல்லிட்டார், அங்கிள்னு சொன்னா சீமானை உள்ளே பூந்துக்கிட்டே டே அப்பா. ஆனால் அந்த ஒத்த வார்த்தையில் மொத்த கூடாரமும் வெளியில் வந்துருச்சு பாருங்க பூனைக்குட்டி.
ஜங்கிள் ஜங்கிள்னு தான் சொல்லணும், அங்கிள் அங்கிள்னு சொல்லக்கூடாது.
ம், அதைத்தான் சொல்கிறேன். உனக்கு என்னப்பா, நீ என்ன வேணால் பேசுவ, நீ மரத்து கூட பேசுவ, மாடு கூட பேசுவ, இங்கே மைக் கிடச்சாலும் என்ன வேணால் பேசுவ, அங்கே போய் பாதிரியார் கூட்டத்தில் வந்து பழுக்கு பழுக்குன்னு வாங்கிட்டு ஒழுக்கமாக பைபிளை படிச்சுட்டு பேசு. அவன் சொன்னது செமையாக இருந்துச்சு. ஏதாவது ஏடா கூடமாக பேசாத, ஏன்னா அது உள்ளபடி பெரிய சர்ச்சை ஏற்படுதான்.
இல்லை உங்களுக்கு வந்து எப்படி சொல்றது? எனக்கு டக்குன்னு பார்த்தோன்னா இந்த வடிவேலும் சரத்குமார் என்னடா படிச்சிரு, அதெல்லாம் கூட்டெழுத்து, படிக்க தெரிஞ்சா படி.
ம், படி தப்பு தப்பாக படித்து அடி வாங்காத எனக்கு அந்த மாதிரி தான் போச்சு. ஸோ இவர்கள் நடத்தக்கூடிய இந்த அரசியல்ன்றது சார் உள்ளபடி நம்ம வந்து அரசியலை வியந்து பார்க்கக்கூடிய நபர்களாக இன்றைக்கு இவர்கள் இல்லை. இவர்கள் நடத்தக்கூடிய அரசியல் முறையும் இல்லை.
இல்லை சார், ஒரு முதலமைச்சர், தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஓட்சேரிக்கு ஓட்சோரிக்கு எதிராக ஆதரவாக இங்கிருந்து போய் அந்த பேரணியில கலந்துக்கிறார் அப்படின்னும் போது பாஜகவுக்கு எதிரான நிலைப்பாட்டில் இன்னும் உறுதியா இருக்காங்க, காங்கிரஸ் கூட இன்னும் இணக்கமா இருக்காங்க அப்படின்றத, அந்த இந்தியா கூட்டணின்றது இன்னும் அலைவா இருக்குன்றத இது உறுதிப்படுத்தாதா? இது இது எதிர்ப்பாங்களா? இதுக்கப்புறம் கருப்பு கொடி காட்டுவாங்களான்னு கேட்கறது எப்படி? அது
நம்புறீங்களா?
இல்லை நம்புறீங்களா நம்பலையா? இல்லை நான் கேட்குறேன் உங்களை, உங்களுக்கு ஏன் அதுல ஒரு சந்தேகம், இவ்வளோ வலுவான சந்தேகம் வருதுன்னு கேட்குறேன்.
ஆதாரத்தோடு தெரியுது. உங்களை பற்றி ஏதாவது சொன்னாக்கா அண்ணாமலையும் நயினா நாகேந்திரனும் இந்த பக்கம் இருக்கக்கூடிய சரத்குமார்னு பிஜேபிக்காரன் முழுக்க பேசுகிறாங்க.
இது இதை நீங்கள் ஏன் திமுகவுக்கு ஆதரவாக பார்க்குறீங்க? விஜய்க்கு எதிரான ஒரு குரலாக ஏன் பார்க்கக்கூடாது?
விஜய்க்கு எதிராக குரல அவர் அங்கிள் சொன்னால் உனக்கு என்னாச்சு? கம்முன்னு இருக்க வேண்டியதானே? இதுக்கு நீ ஏன் உள்ளே வர? நீ அங்கிளை பற்றி பேசாமல் வெறும் மோடியை பற்றி இப்படி சொல்லிட்டாரு, பிஜேபி பற்றி சொல்லிட்டான்னு மட்டும் நீ பேசியிருந்தேன்னா எனக்கு பிரச்சனையே கிடையாது. பேசுகிறத குறித்து வந்து எப்படி பேசணும்னு பாடம் எடுக்கிற அண்ணாமலை
மிஸ்டர் மோடின்னு தானே சொன்னார்,
மிஸ்டர் மோடின்னு சொன்னதே கஷ்டமாக இருக்கான் சரத்துக்கு, தெரியுமா உங்களுக்கு?
வேற என்ன சொல்லணும்?
அவரை தான் கேட்கணும். கனவுல வந்து அவர் கனவுல என்ன வந்துச்சோ தெரியல. கனவுல எந்திரிச்சு கட்சியை கழிச்சு விட்டு ஆள் ஆளுக்கு வந்து புத்திமதி சொல்கிற அளவுக்கா tvk இருக்கு? இல்லை இல்லை.
இது யதார்த்தமான உண்மை. இவர்கள் செய்யக்கூடிய அரசியல் மிக கேவலமான ஒரு அரசியலை நகர்த்தி கொண்டு போய்கிட்டு இருக்கணும் பொழுது இன்றைக்கு ஆணவ படுகொலை.
அவரை விட்டுட்டீங்களா? அவரும் தான் சொன்னார். ஆனால் அவர் நேரடியாக பதில் சொல்லலை.
யார் சார்?
எனக்கு வேஷம், நீ வேஷம் கட்டாத, நான் பல பேரை இயக்கியிருக்கேன், நான் வேஷம் நிறைய போட்டிருக்கேன், எனக்கு நீ வேஷம் கட்டாதன்னு சொன்னார்ல கமலஹாசன்.
யார் சொன்னா என்னன்ட்டு?
அதான் சொன்னார். இந்த மாதிரி அந்த திமுக மேடையில் சொன்னார்.
இல்லை இல்லை தம்பி, இது என் தம்பி என் பேர் சொல்லியிருக்காளான்னு கேட்டார்.
அது அடுத்தது. அது நீங்கள் சொல்கிறது முதல் நாள், நான் சொல்கிறது அடுத்த நாள்.
ம் ம் அடுத்த நாள் என்ன சொல்கிறாரு?
ராஜீவ்காந்தி எல்லாரும் மேடையில் அன்பில் மகேஷ்ல அந்த அந்த கல்வி குறித்து ஏதோ ஒரு மேடை நடந்துச்சு, அந்த மேடையில் சொன்னார் இந்த மாதிரி வந்து.
சரி, விஜய்னு கோட் பண்ணி சொன்னாரா?
அதான் விஜய்னு சொல்லலை, சொல்லாமலே எனக்கு நீ வேஷம் கட்டாத அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னார். அதுதான் விஜய் தான் சொன்னாங்கன்னு சொல்லி
அதை இப்போ திமுக சொல்லியிருப்பார்.
திமுக
திமுகவில் உள்ள உள்ளவங்கள சொல்லியிருப்பார், எனக்கு நீ வேஷம் கட்டாதடா போட அவன் வேலையை பார்த்துட்டு அப்படின்ட்டு.
அதான் கொடுத்தாச்சுல, அப்புறம் என்ன வேஷம் கட்டுறது என்ன?
கொடுத்துட்டா போதுமா?
ஆ அவ அதுக்கு தானே வந்தீங்க, அதான் கொடுத்தாச்சுல்ல.
எனக்கு இன்னும் கட்சி இருக்குது, சீட்டு
எதுக்கு இப்போ நான் எங்கன்னு கேட்பேன், நீங்கள் ஏதாவது ஒரு இடம் சொல்லுவீங்க.
சார் கட்சி இருக்குது. அவர் சொல்லுவார் கட்சியில் ஆள் இருக்குது, எனக்கு சீட்டு வேணும். நிச்சயமாக பேசுவார். நீங்கள் கமலஹாசன் சொல்கிறதெல்லாம் சீரியஸாக எடுத்துக்காதீங்க சார். நம்ம எவ்வளோ பேசி பேசிக்கிட்டு இருக்கிறோம். வாங்க,
கமலஹாசனை சீரியஸாக எடுத்துக்கூடாது. ம்
என்ன என்ன சீரியஸாக எடுத்துக்க சொல்கிறீங்க சொல்லுங்கள்
தக் லைஃப்லாம் பண்ணியிருக்காரு, அப்பயும் கூட நீங்கள் சீரியஸாக எடுத்துக்க மாட்டீங்கன்னா.
சார். நீங்கள் தக் லைஃப் தக் லைஃப் படம் பண்ணாருன்றதுக்காக சீரியஸாக எடுத்துக்கொள்ள முடியாது சார். நீங்கள் சாதி இல்லை மதம் இல்லைன்னு பேசுகிறாரு அண்ணா ரங்கராய சக்திவேல் நாயக்கன், அப்புறம் என்ன சாதி இல்லை அரசியல் இல்லை?
நாயக்கர்
ஒருத்தன் சொன்னால் செய்யணும் சார். எனக்கு இவங்களை பேசி பேசி எரிச்சலாக இருக்குது. நீங்கள் வேறு ஏதாவது பேசுங்க. ம் ம்
ஆணவ கொலை, ஆணவ கொலைக்கு எதிராக வந்து ஒரு வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கு தவெக சார்பாக.
ம்
ஏன்னா நடக்குது, பெரிய பேசு பொருள் அதில் ஆச்சு. ஏன்னா அது வந்து கவினின் அந்த ஆணவ கொலைக்கு எதிராக தாவேக்காவோ தவெக தலைவர்களோ பேசலை அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டுகள் நிறைய வந்துச்சு.
ம்
இப்போ எதற்காக இந்த வழக்கு தொடுக்கப்பட்டது?
ஆணவ படுகொலை உச்சநீதிமன்றத்தில் தவெக மனு. ஆணவ படுகொலை தடுக்க தனிச்சட்டம் இயக்க உத்தரவு கோரி உத்தரவிடக் கோரி உச்சநீதிமன்றத்தில் தவெக சார்பில் மனு. ஆதவர்ஜுனா வந்து இதை தாக்கல் செஞ்சுருக்காங்க tvk சார்பாக. பட் ஆனால் இதில் இது இதோடைய இம்பேக்ட் என்னன்னாக்கா, நீதிமன்றம் ஒரு சட்டத்தை இயக்க சொல்வதற்கான வாய்ப்பு இருக்கா இல்லையான்றது ரெண்டாவது பட்சம். ஆனால் இது மிக முக்கியமான கவனம் பெறும். என்னன்னாக்கா, தமிழ்நாட்டில் ஒரு ஆணவ படுகொலை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சியில் தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கிறது. ஒரு கொலை இல்லை, பல கொலை நடந்து கொண்டே இருக்கிறது. அப்போது இந்த இதை மட்டும் பேச மாட்டாங்க. ஸோ இது எப்படின்னாக்கா, இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பிற மாநிலங்களும் முற்று கவனிக்கும். கவனிக்கும் பொழுது ஆணவ படுகொலை நடந்து கொண்டே இருக்கிறது, சாதிய படுகொலை நடந்து கொண்டே இருக்கிறது, பெண்கள் மீது நடக்கக்கூடிய பாலியல் அத்துமீறல் அதிகமாக நடந்து கொண்டே இருக்கிறது, கல்லூரிகள்லையும் பள்ளிகள்லையுமே அதிகமாக நடந்து கொண்டே இருக்கிறது. இந்த ஆட்சியில் தான் வியக்கொலை வெட்டினான், இராணுவ வீரர் வெட்டினா, போலீஸ்காரரையும் வெட்டுறான். அது என்ன மாதிரி ஆட்சி முறை நடந்துக்கிட்டு இருக்கு? நீ எதுக்கு பீகாருக்கு வரேன்னு கேட்பாங்க எல்லாம் அடுத்து போனால்.
இப்போ நம்ம அந்த கவனத்தை நீதிமன்றம் மூலமாக கொண்டு வரது மூலம் இவர் ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு அடுத்து கர்நாடகா போகிறேன்னு போவார். என்ன சொல்லுவாங்க, டேய் உன் ஊரில் ஒழுங்காக ஆட்சி செய்யறதுக்கு உனக்கு வக்கு கிடையாது, இங்கே என்ன வந்து ஆற்றிக்கிட்டு இருக்க போங்கன்னு சொல்லுவாங்கல்ல. அப்போ இது மிக முக்கிய கவனம் பெறக்கூடிய செய்தியாகவும் மாறுகிறதுன்னும் பொழுது ஆணவ கொலைக்கு வந்து ஒரு தீர்வை, நிரந்தர தீர்வை எட்டணும். இப்போது எல்லாரும் ஒரு அறிக்கை கொடுத்தாங்க, அதே மாதிரி ஒரு ஃபார்முலா ஒரு அறிக்கை ஏன் கொடுக்கலன்னு கேள்வி கேட்குறாங்க. இன்றைக்கி நம்ம நீதிமன்றத்தை கொண்டு போய் இது அடுத்த கட்டத்திற்கு எடுத்துகிட்டு போயிருக்காங்க அப்படின்னும் பொழுது இது மீண்டும் பேசும் பொருளாக, சட்ட ரீதியாக பேசும் பொருளாக, வழக்கு ரீதியாக பேசும் பொருளாக மாறும் பொழுது எல்லா மாநிலங்களில் இருக்கக்கூடிய முதலமைச்சர்களும் உற்று நோக்கி இது அடுத்து தவெக இது என்ன மாதிரியான விஷயத்தை கொண்டு போகுது அப்படின்ற பொழுது இது ஒன்றை மட்டும் மையப்படுத்தி அங்கே பேசிட மாட்டாங்கல்ல. எதற்காக இவ்வளோ பெரிய அழுத்தம், இந்த எதுக்காக இவ்வளோ பெரிய போது தொடர்ச்சியாக ரெண்டு ஆட்சியிலையும் எப்படியான ஆணவ படுகொலை நடந்து கொண்டே இருந்தது அதையும் கோட் பண்ணுவாங்க. நாங்கள் வந்து தமிழ்நாட்டில் தான் கேட்குறோம் மெயினான பொழுது. இப்போ தமிழ்நாட்டில் திமுக அதிமுக ரெண்டு பேரும் பண்ணும்பொழுது எந்த மாதிரியான ஒரு இம்பேக்டை ஏற்படுத்தி வச்சுருக்காங்கன்னு சொல்லும் பொழுது இது ரெண்டு ஆட்சியாளர்களுக்கும் ஒரு பெரிய தலைவலியாக மாறும், தேசிய கவனம் பெறும். இவங்க வந்து நாளைக்கு வந்து இந்த பக்கம் பிஜேபியோடு சேர்ந்துட்டு பிரச்சாரம் வரும் பொழுது இவங்க ஆட்சியில் எவ்வளோ நடந்துச்சுன்னு சொல்லி நம்ம பேச முடியும். இப்போ திமுக ஆட்சியில் எவ்வளோ நடந்திருக்குன்னு சொல்லி பேச முடியும். அப்போ ரெண்டு கூட்டணிக்கும் நாங்கள் வலுவாக இருக்கணும்னு பேசிகிட்டு இருக்கும்பொழுது ரெண்டு கூட்டணி இருக்கக்கூடிய மேஜரான கோர் பிரச்சனை எதுவாக இருக்கிறது, அதில் கூடுதலாக இதெல்லாம் போய் நீதிமன்றத்தில் சொன்னால் எப்படி சார் இருக்கும்? ஒரு ஆட்சியில் கள்ளச்சாராயம் காய்ச்சறதை தடுக்க துப்பு இல்லாமல் போலீஸுக்கு தெரியாமல் உட்காந்து ஒருத்தன் காய்ச்சிட முடியுமா அவ்வளோ பேருக்கு? ஆனால் சார் காய்ச்சினவனுக்கு பத்து லட்சம் கொடுக்குறாங்க சார் இந்த கவர்மெண்ட்டு, சேர்த்து குடித்தவனுக்கு பத்து லட்ச ரூபா கொடுக்குறாங்க சார் அந்த குடும்பத்துக்கு. நம்ம போது இது எப்படி பார்க்கும் நீதிமன்றம்?
ஈக்குவலாக ட்ரீட் பண்ணாங்கன்னு பார்க்கணும்,
ஆ, சமூக நீதி அதானே.
சரிசமமாக.
சாராய சமூக நீதினு எடுத்துக்கலாமா? அப்படிதானே எடுத்துக்க முடியும். சாராயம் குடித்ததற்காக பத்து லட்சமோ, சாராயத்தை வித்தமே பாருங்க அவனுக்கு ஒரு பத்து லட்சம் கொடுக்கும் பொழுது சாராய சமூக நீதினு எடுத்துக்க முடியுமான்னு ஒரு கேள்வி வரும்ல. அப்போது இதெல்லாம் கோட் பண்ணும்பொழுது நிச்சயமாக நீ மறுபடியும் எந்த நம்பிக்கையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மறுபடியும் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் ஜெயிப்போன்னு இப்போ பேசிட்டு உட்காந்துருக்காங்க தெரியுமா?
அதெல்லாம் நிறுத்தியாச்சே, அதெல்லாம் நிறுத்தி ரொம்ப நாள் ஆச்சு.
ம் இல்லையே. ஏ இப்போ மறுபடியும் பேசிட்டு தான் சுற்றுறாரு சேகர்பாபு, மறுபடியும் ஆரம்பிச்சிருக்காரு சார். அவரால் சும்மா இருக்க முடியாது சார், ஏதாவது டிசைன் டிசைனாக குரலி வித்தை காமிச்சிட்டே இருக்கணும். அவர் காமிச்சு
ஏதாவது பண்ணி திமுக ஒழிச்சு கட்டணும்.
அவருக்கு பிரச்சனை இல்லை சார், ஒழிச்சிட்டா வேறு கட்சியில் போய் சேர்ந்துப்பார். அவருக்கு என்ன ஒரே கட்சியில் இருக்க போகிறாரு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆக மொத்தம் இந்த நடவடிக்கை ஆதவ் அர்ஜுனா அவர்கள் இப்போ எடுத்து கொண்டு போன அந்த விஷயம் வந்து நிச்சயமாக ஒரு பெரிய இம்பேக்டை மறுபடியும் பேசும் பொருளாக, மறுபடியும் ஊடகத்தில் இதை பேசும் பொருளாக மாறுதா?
ம்
இப்போ இதோ நிற்க போதில்லை. அப்போ நீங்கள் அன்னைக்கே சொல்லலை, இன்றைக்கே சொல்லலை. அப்போது தொடர்ச்சியாக ஊடகத்தில் பேசும் பொருளாக மாறும் பொழுது இங்கே ஊடகத்தில் உட்காரக்கூடிய நபர்கள் எல்லோரும் இந்த ஆட்சி அப்போ நீங்கள் எங்களை மட்டும் சொல்கிறீங்களா அப்படின்னு திமுக காரன் என்ன சொல்லுவாங்கன்னா, அதிமுக எவ்வளோ நடந்துச்சு தெரியுமா, அதை கம்பேர் பண்ணும்போது கம்மு அது கம்மின்னுவான். அப்போது ரெண்டையுமே விமர்சனத்துக்கு உள்ளாக்கி பொது மேடையில் கொண்டு வந்துடுறோம்ல. இப்போ பொது மேடைகளில் பொது விவாதங்களில் கொண்டு வரும் பொழுது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருதில்ல, ஏன்டா இப்படி தான் இருக்கீங்களா மாறி மாறியே செவ்வாழை கூடயே இருந்தால் நீயும் சொல்ல மாட்டேற நீயும் திருந்த மாட்டேன்னும் பொழுது இது மறுபடியும் ஒரு மாற்றத்திற்கு ஒரு பெரிய இம்பேக்ட் ஏற்படுத்தும் சார்.
கண்டிப்பாக சார், தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
நன்றி சார்.